Audio Jungle. Audio Jungle.
Kolar தங்கவயலில்.
பொன்மனச்செம்மல் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய 108வது பிறந்த நாள் நிகழ்ச்சியை நமது கோலார் தங்கவயலில் வெகு விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே போல் இங்கு மட்டுமல்ல, இங்கே முடித்துக்கொண்டு கிண்டி பிளாக்கிலும் மற்றும் அனைத்து நம்முடைய கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மனுடைய பிறந்த நாளை சிறப்பாக நடத்திவிட்டு இன்று அனைவரும் இந்த அனைத்து பொறுப்பாளர்களும் கோலார் தங்கவயலில் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்டம், நகரம் மற்றும் பொதுக்குழு எல்லோரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களும் இதில் கலந்து கொண்டு இந்த சிறப்பான பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு அவர்களுக்கும் மட்டுமல்ல அனைவருக்கும் நம்முடைய கழகத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களை வருக வருக என வரவேற்று இப்பொழுது நம்முடைய தொகுதி கோலார் தங்கவயல் தொகுதி செயலாளர் திரு பொன் சந்திரசேகர் அவர்கள் ஓரிரு வார்த்தை கூறுவார்.
மீளா துயில் கொண்டிருக்கும் எங்கள் இதய தெய்வமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாள் நிகழ்ச்சியை தங்கவயல் அனைத்து இந்திய அதிமுக சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பிறந்த நாளில் புரட்சித் தலைவர் புகழை நாம் பேச வேண்டும். புரட்சித் தலைவர் அவர்கள் தான் வாழ்கின்ற காலத்தில் ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவராக, தோல்வியை காணாத தலைவராகவும், அரசியல் உலகிலும் சரி கலை உலகிலும் சரி தனக்கு நிகரில்லாமல் தலைவராக வாழ்ந்து நம்ம இதயங்கள் என்றும் நிலைத்திருக்கும் புரட்சித் தலைவர் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் ஜெகன் நகநாதன் அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு ராஜசேகர் அவர்களுக்கும், மாநில பொருளாளர் திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கும், பொதுக்குழு முன்னாள் உறுப்பினர் திரு வி.சி. நடராஜ் அவர்களுக்கும், அர்ஜுனன் அவர்களுக்கும், சீனே ராஜா பாபு அவர்களுக்கும், முருகன் மற்றும் அனைத்து இந்த அண்ணா கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவரின் பிறந்த நாளில் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு சீரும் சிறப்புடன் வாழ புரட்சித் தலைவரின் புகழை ஓங்க ஓங்க என்று கூறிக்கொள்கின்றோம்.
அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, இன்றைய தினம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த தின விழா இன்று தமிழகம் எங்கும் மட்டுமல்ல, உலகத்தில் வாழும் தமிழர்கள் அனைவரும் இன்று புரட்சித் தலைவரை போற்றி வணங்கி இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். காரணம் என்னவென்றால், புரட்சித் தலைவர் அவர்கள் தனக்காக வாழாமல் மக்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு புரட்சித் தலைவர் வாழ்ந்து காட்டினார். அந்த வாழ்தலின் பேரிலே இன்று உலகம் பூரா புரட்சித் தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். காரணம், ஏழை எளிய மக்களுக்கு என்னென்னவோ செய்தார். அவர் செய்யாத காரியமே இல்லை. இன்று ரோல் மாடலே அவர்தான். புரட்சித் தலைவரை வைத்து தான் இன்னைக்கு எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவர் தமிழ்நாட்டில் செய்த சேவையை பாராட்டி இன்னைக்கு கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாமே அவரை பாராட்டி தான் இன்னைக்கு அவருடைய ரோல் மாடலை வச்சு தான் இன்னைக்கு அவங்கவுங்க ஆட்சிக்கு வந்துன்னுக்குறாங்க. அதை ஃபாலோ பண்ண புரட்சி தலைவி அம்மா கூட புரட்சி தலைவரை நினைச்சு புரட்சி தலைவர் வந்த வழியில புரட்சி தலைவர் வகுத்த சட்டத்தில் இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா நம்ம எல்லாம் வழி நடத்தி சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க இல்லைன்னா கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வழியில, புரட்சி தலைவி அம்மாவின் வழியில நாம் எல்லாம் சிறந்து அவருடைய வழியில சென்று மென்மேலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுப்பெற செய்ய வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னொன்றை சொல்லுகின்றேன், புரட்சி தலைவரை ஏன் இப்பொழுது குறிப்பிடுகிறேன் என்றால், புரட்சி தலைவர் அவர்கள் இந்த மண்ணில வாழ்ந்த காலத்தில் பல நன்மைகளை செய்தார். இன்று அவர் இல்லை என்றாலும் அவரை போற்றி வணங்குகின்ற தமிழக மக்களும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய புரட்சித் தலைவரின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
108வது பிறந்த நாள் விழாவை கர்நாடக மாநிலத்தினுடைய தங்கவயலை சேர்ந்த கோலார் தங்கவயலுடைய பொறுப்பாளர்களும் எல்லா மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் இருக்க பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு டாக்டர் புரட்சி தலைவருடைய 108வது ஆண்டை கொண்டாடுகின்ற வகையில கோலார் தங்கவயலே மிக சிறப்பான இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றதற்கு அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து கழக உடன்பிறப்புகளும் வந்து கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை ஃபர்ஸ்ட் தெரிவித்துக் கொண்டு, புரட்சி தலைவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பழைய காலத்திலிருந்து எட்டி பார்க்கின்ற பொழுது தனிப்பெரும் தலைவராக தான் விளங்குகின்றார். முதலிலும் புரட்சி தலைவர் தான், கடைசியும் புரட்சி தலைவர் தான்.
ஆட்சிக்கு கட்சி துவங்கிய உடனே ஆட்சியை கைப்பற்றிய ஒரே ஒரு தலைவன் உலகத்தில் புரட்சித் தலைவரை தவிர வேற யாரும் இல்லை என்பதில் இந்த நேரத்தில் நான் சுட்டி காட்டுகின்றேன். ஆகையினால புரட்சித் தலைவருடைய 108வது ஆண்டை நாங்கள் தங்கவயல் மிக சிறப்பான முறையில் கொண்டாடுவதற்கு ஒத்துழைப்பு தந்த உங்கள் அத்தனை பேருக்கும், இந்த பகுதியில் உள்ள வியாபாரிகளிலிருந்து பொதுமக்கள் இருந்து அத்தனை பேருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடத்தி கொண்டு அடுத்தபடியாக ஆண்டர்சன் பற்றில் உள்ள தலைவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து அவருக்கு இனிப்பு வழங்கிவிட்டு மற்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதை கூறி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே, நண்பர்களே, இன்றைய தினம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் 108வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு இன்று இங்கே அனைவரும் வந்து அவருக்கு என்னென்ன மரியாதை செய்ய வேண்டுமோ அதை செய்து அவர் எப்படியெல்லாம் சாதனை படைத்தார் என்பதை பற்றி அனைவருக்குமே உங்கள் முன்னாடி பேசியிருக்கின்றார்கள். ஒரு சில வார்த்தை என்னவென்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்தியாவில் கிடைக்குவாரா என்பதே தெரியவில்லை. அதற்கு காரணம், தமிழகத்தில் இருந்து கூட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம் காப்பாற்றியவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். அதை வைத்துதான் பல தடவை முதலமைச்சராக அவர் இருக்கும்போது மக்களுக்கெல்லாம் நல்ல சேவைகளை செய்து சாதனை படைத்திருக்கின்றார். அதே போன்று தங்கவயலுக்கும் ஒரு தடவைக்கு 2-3 தடவை வந்து மக்களிடத்திலே என்னென்ன சொல்ல வேண்டுமோ அதெல்லாம் சொல்லி எத்தனையோ நல்ல நன்மைகள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். ஆகையினாலே இன்று 108வது ஆண்டு தலைவருடைய பிறந்த தின விழாவிற்காக வந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வேளையில் அனைவரும் பொறுப்பாளர்கள் அனைவரும் பொறுப்பாளர் இதுக்கு ஒத்துழைத்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் நம் கழகத் தலைவர் எல்லோருக்கும் புரட்சித் தலைவருடைய பண்புகளையும் பாசத்தையும் அவர் செய்த நன்மைகளையும் எல்லோருக்கும் சொல்லி அவர் வழியில் நடப்போம் என்று உறுதியேற்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
108வது பிறந்தநாள் முன்னிட்டு உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய திருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கும் என் தலைவனுடைய பிறந்தநாள் இன்று. ஏழைக்காகவே பிறந்து ஏழைக்காகவே மறைந்த புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பாரத் ரத்னா தமிழ்நாட்டையே வழி நடத்தி கொண்டிருந்து இன்று இருந்தும் இல்லாமல் இருக்கின்ற என் தலைவனுடைய புகழ் ஓங்குக என்று வாழ்த்தி அவர் கண்ட கனவெல்லாம் ஏழைகளுக்காகவே நினைவானது. கிருஷ்ணகிரி தொகுதியில் மூட்டை தூக்கின்ற கிருஷ்ணராஜ் எம்எல்ஏ பண்ணார். வந்தவாசி தொகுதி சேர்ந்த டைலர் வேணுகோபாலை எம்எல்ஏ பண்ணார். மதுரை கிழக்கு தொகுதி எஸ்ஆர் ராதா கல் உடைப்பும் தொழிலாளியை எம்எல்ஏ வாக்கினார். இது போல கோலார் தங்கவயலில் அண்ணன் மு பக்தாச்சலத்தை தியேட்டரில் வேலை செய்கின்ற ஒரு தொழிலாளியை இன்று எம்எல்ஏ உருவாக்குந்து அவருடைய சரித்திரம் இது யாராலும் மறக்க முடியாது. அவருக்காக அவரால் இந்த கர்நாடகாவில் வாழ்ந்தவங்க எத்தனையோ பேர், அதுல இங்க இருக்கின்றவங்க யாருமே வாழ்ந்ததில்லை. ஆனால் இருந்தாலும் நாங்கள் அவருடைய நினைவிலாக இருந்தாலும் பிறந்த நாளாக இருந்தாலும் கொண்டாடி கொண்டுதான் இருக்குமே தவிர அவரை நாங்கள் எல்லோரும் மறக்க மாட்டோம் என்று சொல்லி இந்த நன்னாளில் எல்லோரும் கலந்து நாம் உயிரோடு இருக்கிற வரையிலும் பொன்சேந்தர் சேகர் தலைமையிலும் நாங்கள் ஏங்கிக் கொண்டே இருக்குமே தவிர நாங்கள் கட்சிக்கு துரோகம் செய்தோ கொண்டோ நாங்கள் போக மாட்டோம் என்று உறுதுணை ஏற்றுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஒரு சைடுல, ஒரு சைடுல, சைடுல, சைடுல வா.
<laughs>